ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கத்தால் இன்றைக்கும் சில மிக முக்கியமான தீர்மானங்கள் எடுத்திருக்கு. வெளிநாடுகளில் இருக்கிற இலங்கை தூதரகங்களில் சொகுசு வாழ்க்கையை அனுபவித்து கொண்டிருக்கிற அரசியல்வாதிகளுக்கு நெருக்கமான நபர்களை திருப்பி கூப்பிடுறதுக்கான ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கு. இதை தவிர ஈஸ்டர் குண்டு தாக்குதல், அந்த மாதிரி மத்திய வங்கி மோசடி சம்பந்தமான விசாரணைகளை பற்றியும் சில தகவல்கள் இன்றைக்கு அமைச்சரவை தீர்மானங்கள் அறிவிக்கிற ஊடக சந்திப்பில் சொல்லப்பட்டிருந்தது. இதே நேரம் ரெண்டு நாடுகளினுடைய தூதுவர்களுக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இடையில் ஒரு சந்திப்பு நடந்திருக்கு. ஒரு தமிழ் அரசியல்வாதி சிவஞானம் சிறீதரன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்திச்சிருக்கிறாரு. இது சம்பந்தமான சில விஷயங்களை தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். விளக்கமா பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். பாராளுமன்ற உறுப்பினர், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறீதரனுக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இடையில இன்றைக்கு ஒரு சந்திப்பு நடந்திருக்கு. ஆனா இதுல இருக்கிற மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த சந்திப்பு சம்பந்தமான புகைப்படங்களோ காணொளிகளோ கிடையாது. அந்த காணொளிகள் ஊடகங்கள்ல வெளிவரல என்று சொல்றதை விட அதை எடுக்கிறதுக்கான அனுமதி கொடுக்கப்படலை என்ற மாதிரி அதை பார்க்க முடியும். ஜனாதிபதி ஊடக பிரிவினுடைய தகவலின்படி இது சம்பந்தமான புகைப்படங்களும் கிடையாது, காணொளிகளும் கிடையாது. ஆனால் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறீதரன் அனுரகுமார திசாநாயக்கவை ஜனாதிபதியை சந்திச்சாரு, தன்னுடைய வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டாரு. சில விஷயங்கள் சம்பந்தமா பேசப்பட்டிருந்தது. சிநேகபூர்வமான ஒரு சந்திப்பு, கலந்துரையாடல் நடத்தப்பட்டிருந்தது என்ற ரெண்டு வரி விளக்கத்தை மட்டும் ஜனாதிபதி ஊடக பிரிவு கொடுத்திருக்கு. ஒரு அரசியல்வாதி, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் புதுசா தெரிவு செய்யப்பட்டிருக்கிற ஜனாதிபதியை சந்திக்கிறதுல எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. பேச்சுவார்த்தை நடத்த முடியும். இதுக்கு முதல்ல வேறு அரசியல்வாதிகளுக்கு ஆதரவு கொடுத்த நபராக இருந்தாலும் கூட சந்திக்க முடியும், பேச்சுவார்த்தை நடத்த முடியும். அதில் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. இப்ப இந்த தேர்தல் நடந்ததுக்கு பிறகு ஜனாதிபதியை தெரிவு செய்யப்பட்டிருக்கிற அனுரகுமார திசாநாயக்கவை முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறீதரன் சந்திக்க முடியுமா, ஒரு சிநேகபூர்வ கலந்துரையாடலில் ஈடுபட முடியுமான்னு கேட்டால் அங்கே ஒரு பிரச்சனை இருக்கு. இது சம்பந்தமாகவும் நம்ம கதைக்க வேண்டியிருக்கு. என்ன சொன்னா, சிவஞானம் சிறீதரனுடைய நிலைப்பாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவு கொடுத்த ஒரு அரசியல்வாதி, அது அவருடைய தனிப்பட்ட நிலைப்பாடு, அதை யாரும் விமர்சிக்க முடியாது. ஒரு அரசியல்வாதி அவருடைய தனிப்பட்ட நிலைப்பாட்டையும் எடுக்க முடியும். கட்சி வேறொரு நிலைப்பாட்டுக்கு வந்திருந்தாலும் அவர் தனிப்பட்ட நிலைப்பாடு என்ற அடிப்படையில் தமிழ் பொது வேட்பாளருக்கு சங்க சின்னத்தில் போட்டியிட்ட அரியநேத்திரனுக்கு வந்து தன்னுடைய ஆதரவை கொடுத்திருந்தார். அந்த ஆதரவை கொடுக்கும் போது அவர் சுட்டி காட்டின மிக முக்கியமான ஒரு விஷயம்தான், சிங்கள இனத்தை சேர்ந்த எண்ணிக்கையில பெரும்பான்மையினராக இருக்கிற சிங்களவர்கள் தான் இந்த நாட்டை இதுவரைக்கும் ஆட்சி செய்திருக்கிறாங்க. சிங்கள ஆட்சியாளர்களை இனியும் எங்களால நம்ப முடியாது. அதுக்காக தான் தமிழ் பொது வேட்பாளர் களமிறங்கி இருக்கிறார். அவருக்கு முழுமையான ஒரு ஆதரவை தமிழ் மக்கள் கொடுக்கணும் என்ற வேண்டுகோள் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறீதரனால பல சந்தர்ப்பங்களில் முன்வைக்கப்பட்டிருந்தது. சிங்கள ஆட்சியாளர்கள் மேல நம்பிக்கை இல்லாத ஒரு அரசியல்வாதி, அந்த நபர் ஜனாதிபதியானதுக்கு பிறகு சந்திச்சு சிநேகபூர்வ கலந்துரையாடலில் ஈடுபட வேண்டிய அவசியம் என்னன்ற கேள்விதான் இங்க இருக்கு. அந்த கேள்விக்கான பதிலை வந்து முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறீதரன் பொதுமக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டியது கட்டாயமானது. பொதுவா தமிழ் அரசியல்வாதிகள் மேல முன்வைக்கப்பட்ட ஒரு விமர்சனமும் குற்றச்சாட்டும் தான் பின்கதவு அரசியல் செய்கிறாங்கன்றது. இதுவும் ஒரு விதமான பின்கதவு அரசியல் தான். ஆனால் அனுரகுமார திசாநாயக்கவினுடைய ஆட்சியின் கீழ் அந்த மாதிரியான பின்கதவு அரசியலுக்கு இடம் இருக்குமான்றது சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயம். ஆனாலும் கூட இந்த மாதிரியான ஒரு சந்திப்பு நடந்திருக்கு. இதே நேரம் புதிய அமைச்சரவையினுடைய முதலாவது கூட்டம் நேற்று நடத்தப்பட்டிருந்தது. இன்றைக்கு ஊடக சந்திப்பு நடத்தப்பட்டு அமைச்சரவையில் எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் சம்பந்தமாக தெளிவுபடுத்தப்பட்டிருந்தது. இதுல சில மிக முக்கியமான தீர்மானங்கள் எடுக்கப்பட்டிருக்கு. குறிப்பா பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு கொடுக்கப்பட்ட சலுகைகள் நிறுத்தப்படுறது சம்பந்தமா ஒரு குழு நியமிக்கப்பட்டிருக்கு. 2 மாதங்களுக்குள்ள இந்த விசேட நிபுணத்துவ குழு தங்களுடைய பரிந்துரைகளை சமர்ப்பிக்கும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. இதுக்கு முதல்ல இருந்த அரசியல்வாதிகளுக்கானது கிடையாது. திரும்ப ஒரு பாராளுமன்ற தேர்தல் நடத்தப்பட இருக்கு. இந்த பாராளுமன்ற தேர்தலில் புதுசா தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களுக்கு இனி பெரும்பாலான சலுகைகள் நிறுத்தப்படும். புது அமைச்சர்களுக்கும் சலுகைகள் இருக்காது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு கொடுக்கப்பட்டிருந்த சலுகைகள் நிறுத்தப்படும். இது சம்பந்தமா ஆராயறதுக்காக ஒரு குழு நியமிக்கப்பட்டிருக்கு. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் விஜித ஹேரத் சமர்ப்பிச்ச யோசனைக்கு அமைய அமைச்சரவை இதுக்கான அனுமதியை கொடுத்திருக்கு என்ற விஷயம் உத்தியோகபூர்வமாக இன்றைக்கு அறிவிக்கப்பட்டிருந்தது. அடுத்தது நவம்பர் மாதம் 14ஆம் தேதி பொது தேர்தல் நடத்தப்பட இருக்கு. பாராளுமன்றம் கலைக்கப்பட்டிருக்கு. இந்த தேர்தலை நடத்துறதுக்கு 11 பில்லியன் ரூபாய் தேவைப்படும் என்று சொல்லி மதிப்பீடு செய்யப்பட்டிருந்தது. ஆனாலும் 2024ஆம் ஆண்டுக்கான இந்த வருஷத்துக்கான வரவு செலவு திட்டத்தில் இந்த பொது தேர்தலை நடத்துறதுக்கான நிதி ஒதுக்கீடு செய்யப்படலை. அந்த தேர்தலை நடத்துறதுக்கு 5 பில்லியன் ரூபாவை ஜனாதிபதி ஒதுக்கி இருக்கிறார். அதுக்கு அமைச்சரவை அனுமதி கொடுத்திருக்கு என்ற கருத்து வந்து இன்றைக்கு சொல்லப்பட்டிருந்தது. மேலதிகமாக 6 பில்லியன் ரூபாய் தேவைப்படுது. அதுவும் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு கொடுக்கப்படும். அடுத்த வரவு செலவு திட்டத்தில் அந்த தொகை வந்து ஈடு செய்யப்படும் என்ற மாதிரியான ஒரு தீர்மானம் அமைச்சரவையால் எடுக்கப்பட்டிருக்கு. அடுத்தது வெளிநாட்டு தூதுவர் ஆலயங்கள்ல சொகுசு வாழ்க்கையை அனுபவிக்கிற அரசியல்வாதிகளுக்கு நெருக்கமான நபர்கள் சம்பந்தமாகவும் அரசாங்கம் ஒரு மிக முக்கியமான தீர்மானத்தை எடுத்திருக்கிறதா சொல்லப்படுது. இந்த தீர்மானம் உடனடியாகவே நடைமுறைப்படுத்தப்படாது. தூதுவர் ஆலயங்கள்ல இருக்கக்கூடிய தூதுவர்கள் இல்லாட்டி அவர்களுடைய உறவினர்கள் உடனடியாக திருப்பி அழைக்கப்பட மாட்டாங்க. ஆனால் அது சம்பந்தமான ஒரு அறிக்கை தயாரிக்கப்பட்டிருக்கு. அந்த அறிக்கைக்கு அமைய எதிர்வரும் நாட்களில் சில தீர்மானங்கள் எடுக்கப்படலாம் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. கடந்த காலத்தில் அரசியல்வாதிகளுக்கு நெருக்கமான நபர்களுக்கு, அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு நெருக்கமான நபர்களுக்கு தூதுவர் ஆலயங்கள்ல நியமனங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. தூதுவர்களாக நியமிக்கப்பட்டவர்களுக்கு போதுமான தகமை கிடையாது என்ற விமர்சனம் கூட கடந்த காலத்துல முன்வைக்கப்பட்டிருந்தது. பலர் வந்து குடும்பத்தோட வெளிநாடுகளுக்கு போயிருக்கிறாங்க. தங்குமிட வசதி, உணவு வசதி, வேற வேற கொடுப்பனவுகள் என்று சொல்லி ஏராளமான வசதிகளை வந்து அந்த நபர்கள் அனுபவிச்சு கொண்டிருக்கிறாங்க. இந்த மாதிரி பிழையான விதத்துல நியமனம் கொடுக்கப்பட்டவர்கள், அரசியல்வாதிகளுக்கு நெருக்கமான நபர்கள் தூதரகங்கள்ல இருந்து திருப்பி இலங்கைக்கு அழைக்கப்படுவாங்கன்ற ஒரு தீர்மானத்துக்கு புதிய அரசாங்கம் வர இருக்கு. எதிர்வரும் நாட்கள்ல வந்து அந்த அதிரடியான உத்தரவையும் எதிர்பார்க்க முடியும்.
அடுத்த விஷயம், இலங்கையில் பரபரப்பாக பேசப்பட்ட, இலங்கையினுடைய வரலாற்றில் பதியப்பட்ட ரெண்டு மிக முக்கியமான சம்பவங்கள். இலங்கையினுடைய வரலாற்றிலேயே மிகப்பெரிய ஊழல் மோசடி என்று சொல்லி சொல்லப்பட்ட மத்திய வங்கி முறிகள் மோசடி, அடுத்த இலங்கையில மிக மோசமான ஒரு கொடூரமான தாக்குதல் ஈஸ்டர் குண்டு தாக்குதல். இந்த ரெண்டு சம்பவங்கள் சம்பந்தமாகவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு முதற்கட்ட விசாரணையை இப்போ ஆரம்பிச்சிருக்கிறதா சொல்லப்படுது. இது சம்பந்தமா தொடர் விசாரணைகள் நடத்தப்படும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. இதுக்கு முதல்ல பல ஆணைக்குழுக்கள் நியமிக்கப்பட்டு விசாரணைகள் நடத்தப்பட்டிருக்கு. புதிய அரசாங்கம் அந்த விசாரணை அறிக்கைகளையும் கருத்தில் கொள்ளும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. குறிப்பா மத்திய வங்கி முறைகள் மோசடியை பொறுத்த வரைக்கும் நீதிமன்றத்தினுடைய உத்தரவுதான் முன்னாள் மத்திய வங்கி ஆளுநர் அர்ஜுன் மகேந்திரன் இலங்கைக்கு அழைத்து வரப்படணும் என்றது, அவர் நீதிமன்றத்தில் முன்னிலை ஆகணும் என்றது. ஆனால் அர்ஜுன் மகேந்திரன் எங்க இருக்கிறார்ன்றது இதுவரைக்கும் யாருக்குமே தெரியாது. பிரதமரா ரணில் விக்ரமசிங்கே இருந்த சந்தர்ப்பத்தில் அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கப்படுது எங்கன்னு சொல்லி, ஒரு திருமண நிகழ்வுல கலந்து கொள்றதுக்காக அர்ஜுன மகேந்திரன் வெளிநாட்டுக்கு போயிருக்கிறார் என்ற கருத்தை வந்து அந்த சந்தர்ப்பத்தில் பிரதமராக இருந்த ரணில் விக்ரமசிங்க பதிவு செஞ்சிருந்தார். இப்போ புதுசாக கடமைகளை பொறுப்பேற்றிருக்கிற அமைச்சர், பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் விஜித ஹேரத் சொல்லியிருக்கிற விஷயம் என்னன்னு சொன்னா, அர்ஜுன் மகேந்திரனுக்கு திருமண நிகழ்வு இப்போ முடிஞ்சது, திருமண காலகட்டம் முடிஞ்சது, இனி அவர் நாட்டுக்கு திரும்ப வேண்டியிருக்கு. இப்போ ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியும் கிடையாது. இது சம்பந்தமான நடவடிக்கைகள் எதிர்வரும் நாட்கள்ல மிக தீவிரமான முறையில் விரைவா முன்னெடுக்கப்படும் என்ற வாக்குறுதியை கூட இன்றைக்கு அமைச்சர் கொடுத்திருக்கிறாரு. ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமா கடந்த சில நாட்கள்லையும் இன்னும் பல அதிர்ச்சியான தகவல்கள் கூட தொடர்ச்சியா வெளிவந்து கொண்டிருக்கு. ஒரு 2 வருஷத்துக்கு முதல்ல நினைக்கிறேன் நான் போட்டிருந்த ஒரு காணொளி வந்து திரும்பவும் அந்த காணொலியை பலர் பார்த்துருக்கிறீங்க. குறிப்பா சஹ்ரான் ஹாஷிம் பயன்படுத்தின ஒரு சொகுசு வாகனத்தை வந்து முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சரத் வீரசேகர பயன்படுத்தி இருக்கிறார் என்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருந்தது. அது சரத் வீரசேகரவினுடைய வாகனத்தை சஹ்ரான் ஹாஷிம் பயன்படுத்தினானா இல்லாட்டி சஹ்ரான் ஹாஷிமினுடைய வாகனத்தை வந்து சரத் வீரசேகர பயன்படுத்தினாரான்றது இதுவரைக்கும் தெரியாது. அது சம்பந்தமான விசாரணைகளும் முன்னெடுக்கப்படும் என்று சொல்லி நம்ம நம்புவோம். இதை தவிர ஜனாதிபதி இன்னும் சில சந்திப்புகளையும் ஈடுபட்டிருக்கிறார். குறிப்பா அமெரிக்க தூதுவர் ஜூலி சங்குக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இடையில ஒரு சந்திப்பு நடந்திருக்கு. இரு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்துறது சம்பந்தமா இதுல பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருக்கு. இதே நேரம் ரஷ்ய தூதுவருக்கும் ஜனாதிபதிக்கும் இடையில இன்னும் ஒரு சந்திப்பு நடந்திருக்கு. ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினுடைய தனிப்பட்ட வாழ்த்து செய்தியையும் கூட ரஷ்ய தூதுவர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு சமர்ப்பிச்சிருக்கிறதா சொல்லப்படுது. ரெண்டு நாடுகளுக்கும் இடையில அனுரகுமார திசாநாயக்கவினுடைய ஆட்சியின் கீழே ரெண்டு நாடுகளுக்கும் இடையிலான தொடர்பு இன்னும் வலுப்படுத்தப்படும் என்ற கருத்தையும் ரஷ்ய தூதுவர் பதிவு செய்திருக்கிறார். அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னா, இந்திய வெளியுறவு அமைச்சர் கலாநிதி சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் எதிர்வரும் நாட்களில் இலங்கைக்கு வருவார் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. குறிப்பா இலங்கையில வந்து ஒரு ஜனாதிபதி பொறுப்பேற்றதுக்கு பிறகு, ஜனாதிபதி தெரிவு செய்யப்பட்டதுக்கு பிறகு முதலாவது வெளிநாட்டு விஜயம் நடக்கிறது. இந்தியாவுக்கு தான் எல்லாருமே பயணம் செய்வாங்க. இதுவரைக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எந்த ஒரு நாட்டுக்கும் பயணம் செய்யல. அவருடைய முதலாவது நாடு எதுன்றது தெரியாது. ஆனா வரலாற்று பதிவுகள் எடுத்து பார்க்கிற நேரத்தில் உடனடியான ஒரு விஜயம் நடக்கும். அனுரகுமார திசாநாயக்க இதுவரைக்கும் இந்தியாவுக்கு போகாம இருக்கிறாரு. முதல் சந்தர்ப்பமா ஒரு ராஜதந்திரி இலங்கைக்கு வர இருக்கிறாரு. வெளிநாட்டு ராஜதந்திரி, இந்தியாவினுடைய வெளியுறவு அமைச்சர் இலங்கைக்கு வருகை தந்து ஜனாதிபதியோடு ஒரு பேச்சுவார்த்தையை நடத்த இருக்கிறாரு. சில நேரங்களில் இந்தியாவுக்கு வர சொல்லி ஒரு அழைப்பு விடுக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் கூட உருவாக முடியும். இலங்கையில மக்களுக்கு தேவையான சம்பவங்கள் எப்படி நடந்து கொண்டிருக்கோ அதே மாதிரி சர்வதேச நாடுகளும் உன்னிப்பா இலங்கையில் நடக்கிற சம்பவங்களை கவனிச்சு கொண்டிருக்கு. எதிர்வரும் நாட்கள்ல வந்து ராஜதந்திர ரீதியான சில நடவடிக்கைகள் கூட எடுக்கப்படலாம். என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியிலே இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.